யாருக்குமே பரிசா கொடுக்க கூடாத பொருட்கள்லாம் என்னென்னு தெரியுங்களா? பொதுவா நம்ம எல்லாருமே மற்றவங்களோட பிறந்த நாளுக்கா இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கா இருந்தாலும் சரி, ஒரு சில பொருட்களை வந்துட்டு நம்ம பரிசா கொடுப்போம். ஆனா ஆன்மீக ரீதியாகவும் வாஸ்து சாஸ்திரப்படியும் சில பொருட்களை வந்துட்டு நம்ம பரிசா கொடுக்க கூடாதுங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, இரும்பு பொருட்கள்லாம் யாருக்கும் பரிசா கொடுக்க கூடாதுங்க. நீங்க எல்லாரும் நினைப்பீங்க, இரும்பு எதுக்குடா நாங்க பரிசா கொடுக்க போறோம் அப்படின்னு. இரும்பால செஞ்ச பொருட்களை நம்ம இன்னுமே பரிசா கொடுத்துட்டு இருப்போங்க. அப்படி கொடுக்க கூடாது. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா கர்ச்சீஃபுங்க. இது வந்துட்டு பொதுவா நிறைய பேர் இந்த வந்துட்டு கொடுப்பாங்க. ஆனா அதை கொடுக்கவே கூடாதுங்க. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ள பிரிவினை வந்துட்டு ஏற்படுங்க. மூணாவதா என்னன்னு பாத்தீங்கன்னா மீன் தொட்டி, அதாவது தண்ணீர் நிரப்பி மீனை வந்துட்டு கொடுக்கறது, அது வந்துட்டு கொடுக்க கூடாதுங்க. நாலாவதா என்னன்னு பாத்தீங்கன்னா கடிகாரம் கொடுக்க கூடாதுங்க. இதை தான் மேக்சிமம் பேர் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா கடிகாரம் வந்துட்டு பரிசா கொடுக்க கூடாதுங்க. லாஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா யானை பொம்மை, அதாவது ஒற்றை யானை பொம்மை இருக்கிறது பரிசா கொடுக்க கூடாதுங்க. ரெண்டு யானை பொம்மை கப்பிள்ஸ் மாதிரி இருக்கிறத வந்துட்டு நம்ம பரிசா கொடுக்கலாங்க.